அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல ஒரு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குறைஞ்ச ப பட்ஜெட்டில் வந்து நம்ம பெயிண்ட் அடிக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னு பற்றி பாருங்கள். இது எல்லாமே நார்மல் ப்ரைமர். இது நார்மல் ப்ரைமரு. இதை பார்த்தீங்கன்னா tractor emulsion. இந்த இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏசி. இது வந்து ஒரு மூணு வெரைட்டியே நம்ம பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இது ஃபுல்லாகவே tractor emulsion வந்து interior யூஸ் பண்ணுறது. இது வந்து ஏசின்றது வந்து நம்ம அவுட்டரில் யூஸ் பண்ணுறது. இது வந்து நம்ம interior அண்ட் exterior. நம்ம குறைஞ்ச நிறைய பேர் வந்து கம்மியான செலவில் பெயிண்ட் அடிக்கலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவீங்க. அதுக்காக தான் இந்த பெயிண்ட். இது இது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். கம்மியான குவாலிட்டியில் இருந்தாலும் லோ பட்ஜெட்டில் இருந்தாலும் ஆனால் இந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லாவே ஹை ரேஞ்சில் குவாலிட்டி இருக்கும். ப்ரைமர் பார்த்தீங்கன்னா exterior primer, நார்மல் ப்ரைமரு. அதேமாதிரி interior ப்ரைமருக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் நார்மல் ப்ரைமரு. இதை வந்து <coughs> இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குது. இதில் colour பார்த்தீங்கன்னா செவன் ஒன் சிக்ஸ் டூ. இது ஒரு லைட்டு வயலட் மாதிரி ஒரு colour ஒன்று. அதேமாதிரி க்ரீன், லைட் க்ரீன் மாதிரி ஒரு இன்னொரு colour. அது நம்பர் பார்த்தீங்கன்னா double seven three zero number. இது இந்த நம்பர் <coughs> இது லைட் க்ரீன் மாதிரி. இது மாதிரி ஒரு நம்ம ஒரு நாலு colour வச்சு யூஸ் பண்ண போகிறோம். ஃபுல்லாகவே நாலு colour தான். இது பிங்க்கு, இன்னொரு colour ஒன்று பார்த்தீங்கன்னா பிங்க்கு. இது நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் பிங்க்கு மாதிரி இருக்குது. இது அந்த பிங்க்கு பார்த்தீங்கன்னா எயிட் ஜீரோ நைன் ஜீரோ அந்த நம்பர். இதை நீங்கள் எல்லாமே ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. colour எல்லாமே மைல்டான colour தான். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாதிரி colour மிக்ஸ் பண்ணும்போது முக்கியமான விஷயம் என்னென்னா, அது உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டெய்னர் இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஃபுல்லாகவே ஸ்டெய்னர் வந்து மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து எப்பயுமே கையால் வச்சு ஃபுல்லாகவே அதை குழப்பிங்க. அதை ஃபுல்லாகவே நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதில் இருக்கிற ஸ்டெய்னர்லாம் வந்துடும். அதுக்காக வந்து எப்பயுமே மிக்ஸ் பண்ணிங்க. அதில் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்டர் மட்டும்தான், தண்ணி மட்டும் தான் யூஸ் பண்ணணும். வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா interior interior and exterior எது பண்ணாலும் சரி, நம்ம அதில் வந்து மிக்ஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா தண்ணி மட்டும் தான் மிக்ஸ் பண்ணணும். வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது ஃபுல்லாகவே ஒரு லேயர், ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஃபுல்லாகவே போ ட்ரையாக விட்டுட்டு ஒரு ஒன் டே கூட காயலாம். காஞ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் செ செகண்ட் கோட் அப்ளை பண்ணுங்கள். அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து லோ பட்ஜெட்டில் இது வந்து சூப்பராக ஹை குவாலிட்டி உள்ள பெயிண்ட் இது. இதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா interior பொறுத்த பொறுத்தளவுக்கு tractor emulsion, அவுட்டரை பொறுத்தளவுக்கு ஏசி, இது ரெண்டு குவாலிட்டி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய பேரால் வந்து ஹை ஹை லெவல் பெயிண்ட்டை வந்து அடிக்க முடியாது. ஏன்னா ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய், எட்நூறுபா இந்த ரேஞ்சிலலாம் போயிடும். அதனால் வந்து நம்மளுக்கு அதிகமாக யூஸ் பண்ண பண்ண முடியாது. பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ண முடியலைன்னா நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் வாங்கி பண்ணி பாருங்கள். இது சூப்பராக இருக்கும். இது ரேஞ்சே பார்த்தீங்கன்னா ஹை ரேஞ்சில் தான் இருக்கும். அதுக்காக அதனால் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்னென்னா பெயிண்டிங் போடுவோம். Painting, art, design, house painting, structure putty, அப்புறம் இது எல்லா ஒர்க்கும் நம்ம போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும்தான், வேறு எந்த தகவலும் கிடையாது.
இதில் இது பார்த்தீங்கன்னா இன்னொரு பிங்க்கு ஒன்று. அதே மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து ப்ரைமர் போட்டுடணும். ஒரு கோடு வந்து ரெண்டு கோடு பட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கோடு வந்து ப்ரைமர் போடணும். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா ப்ரைமர் போடாமல் நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா அவங்க வந்து சீக்கிரம் உரிய ஆரம்பிச்சிடும். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெண்டு கோடு அப்ளை பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு கோடு போட்டோம், அதுக்கப்புறம் ஃபினிஷ் பண்ணிட்டு திரும்ப கா அது ட்ரை ஆன உடனே திரும்ப செகண்ட் கோடு போட்டோம். இது ரெண்டு கோடும் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெயிண்டிங் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும்தான். art, டிசைனு, ஸ்ட்ரக்சர் பற்றி எல்லா ஒர்க்கும். அதாவது ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் நம்ம கிளியர் பண்ணிடலாம். நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. இந்த நம்ம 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 நம்பர் போடுறோம் கீழே, அதை மறக்காமல் கால் பண்ணி கேளுங்க சொல்லலாம். பெயிண்டிங், art, டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.